ஐயா, சாப்பிடும் போது என்னத்துக்கு புக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? அதை மூடி வச்சுட்டு சாப்பிடு. சாப்பிட்ற சாப்பாடு கூட உடம்புல ஒட்டாது.
இன்னைக்கு எக்ஸாம் இருக்குமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா.
இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்றதுக்கு ஆகும். அதுக்குள்ளேயும் புக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? மூடி வச்சுட்டு சாப்பிடியா.
படிப்பறிவே இல்லாத தற்குறிக்கு என்ன தெரியும் படிப்பை பத்தி?
இப்பதானே சொன்னேன், மூடி வையா, மூடி வச்சுட்டு சாப்பிடு.
அவ்வளவுதாம்மா அவ்வளவுதாம்மா. காலையில ஒரு இட்லி தோசை எதுவும் சுடலாம், அதை விட்டுவிட்டு சோத்தையே 3 நேரமா ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்க.
எனக்கு மட்டும் என்ன 10 கையா இருக்குது எல்லாம் செய்யறதுக்கு? 2 கை தான் இருக்கு. அதுல எல்லா வேலையுமே இழுத்து போட்டு பார்க்க முடியாது. வேலைக்கும் போகணும், சம்பாரிச்சு காசும் கொடுக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், துணிமணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும்னா இருக்கிறதான் செய்ய முடியும். சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, இல்லையா கடையில போய் சாப்பிடுங்க.
கொழுப்பு கூடி போச்சு, கரைக்கிறேன். எனக்கு ஒரு நேரம் வரும், அப்ப இருக்குது.
அந்த நேரத்துக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
மா எனக்கு சாப்பாடு போதுமா?
போதுமாவா? ஒழுங்கா சாப்பிடு. பரிச்சு எழுதணும், நல்லா சாப்பிட்டா தானே நல்லா எழுத முடியும். சாப்பிடு சாப்பிடு, கொஞ்சம் தானே இருக்கு, சாப்பிடு.
இல்லம்மா மணி ஆயிடுச்சுமா, நீங்க சாப்பிடுங்க.
சரி சரி, இரு இரு, குண்டா எடுத்துட்டு வரேன். குண்டான்ல கை கழுவு, நீ கிளம்புவ.
ம் சரிம்மா. எவ்வளவு பெரிய ஆட்டத்தையும் நான் பார்த்திருக்கேன். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் இருக்குது. ஆடுங்க ஆடுங்க.
வாய் தொடச்சுக்க, வாய் தொடச்சுக்க. ஆத்த கிளம்பிட்டீங்களா? ஓ சரி, வெள்ளனே கிளம்பிட்டீங்களா? 12 மணிக்கு தான் வந்துடுவீங்களா? சரி சரி சரி. இது நாங்கள் இப்போ ஜாமான் வாங்குறதுக்கு தான் இங்கே டவுனுக்கு வரோம். வரும்போது இந்த வண்டி எடுத்துகிட்டு தான் வரதான்னு சொன்னாங்க. அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் பஸ்ல எல்லாம் ஏறி வர வேணாம், அங்கே வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுறோம். ஆ சரிங்க.
புருஷன் வேலைக்கு போவானே, அவனுக்கு சோத்தை போட்டு நினைச்சு அனுப்புவான் அப்படின்றதெல்லாம் இல்ல. எந்திரிச்சோடனே போனை தூக்கி வச்சுக்கிட்டு மேக்கப்பை பண்ணிக்கிட்டு வெளியே நிக்க வேண்டியது.
ஆ சரி அத்தை, சரி பார்த்து வாங்க. ஆ வழியில் எதுவும் சாப்பிட்டு வாங்க, நான் சாப்பாடு ஆக்கி வச்சுருக்கேன். வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலல்ல. ஆ சரி, ஆ வைக்கிறேன். ஆ எப்படியோ அத்தை கிளம்பிட்டாங்களாம், அப்போ சீக்கிரமாக வந்துடுவாங்க. அம்மா, ஏ லூசு, இப்படிதான் பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு முறைச்சிக்கிட்டு இருப்பியா? கொஞ்ச நேரத்தில் உசுரே இல்லை. சரி கிளம்பு போவோம்.
கிளம்பு போவோமா? எங்க?
ஆ டவுனுக்கு தான்.
நானா வெட்டி பையன் நினைச்சுக்கிட்டியா? வேலைக்கு போறேன், வேலைக்கு போய் சம்பாதிக்க போறேன்.
ஆமா, இவரு பெரிய உத்தியோகம் பாக்குறாரு. வாங்குற 500 ரூபாயிலையும் 300 ரூபாயை முடிச்சு கட்டிட்டு 200 ரூபாயை கொண்டு வந்து கொடுப்ப. இதுக்கு இம்புட்டு வீர வணக்கம் பேசுவ. ஒழுங்கா வண்டியை எடு.
யாரு நான் என்ன நீ வச்ச வேலையாள் நினைச்சுக்கிட்டியா?
உடம்பு பற பற பறன்னு இருக்கும் போல இருக்கு. ஒண்ணு குடுத்தா தான் வேலை ஆகும் போல இருக்கு.
என்னடா தங்கம், மாமே வண்டியில ஏறி உக்காந்துருக்கேன், இன்னும் கிளம்பாம இருக்க? வாடிப்பட்டு
பேச வேண்டியதை பேசி கொடுக்க வேண்டியதை கொடுத்தா தான் ஒழுங்கா வேலை ஆகுது, இல்லைன்னா ஒண்ணும் ஆகாது.
வாடா தங்கம்.
நீ வாடா வண்டி எடுத்துக்கிட்டீங்க.
புருஷன்னு ஒரு மட்டு மரியாதை எல்லாமே என்னை பேசுற. இரு இரு, போற வழியில எங்கிட்டாவது உன்னை சாச்சு விட்டுறேன்.
எடு வண்டிய.
எங்கிட்டவா?
இந்தாயா, அப்படியே போகாத, நில்லு, நிறுத்து. அம்மா, அம்மா, சங்கரண்ணா.
இதுங்க கம்முன்னு இருந்தாலும் ஊர்ல சுத்தி இருக்குதுங்க கம்முன்னு இருக்காதுங்க. ஓஹோ, இதுங்களா? இதுங்களுக்கு என்ன, அன்னைக்கு 500 ரூபா வாங்கிட்டு போனா கொடுத்தால என்னன்னு தெரியல. இன்னைக்கு வந்திருக்காளே, காசுக்கு இது வாங்கி அமுத்திடுவாளோ?
அண்ணா, அம்மா.
இதெல்லாம் என்னதான் ஜென்மோனே தெரியல. சை.
திருடனா பாந்து திருந்தாவிட்டா திருட்ட ஒழிக்க முடியாது. என்னையவா திருடின்னு சொல்லிட்டு போற கெள்ளவி.
அண்ணா, அம்மா.
ஆ, இந்த வாரமுதா.
இரியா, வராங்களா?
கிளம்பியாச்சாமா? போவோமா?
ஆ, போவோம்மா.
என்னம்மா நீங்க என்ன வண்டியில வரீங்களா?
ஆ, ஆமாங்கண்ணா. பொருளெல்லாம் எங்கிட்டெல்லாம் விலை கம்மியாக இருக்கோ அப்படின்னு ஹோல்சேல் மார்க்கெட் இருக்குல்ல, அதுக்குள்ளே போனால் ஆட்டோவிலலாம் எடுத்துகிட்டு போக முடியாது, கார் எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த வண்டின்னா சல்லு புல்லுன்னு பூந்து போயிடலாம். அதனால தான் இதை எடுத்துகிட்டு வந்தோம்.
அப்படியா? சரிம்மா சரிம்மா. நான் கூட நினைச்சேன் 4 பேர் தானே கார் எடுத்துட்டு போயிடலான்னு. இதுல வந்தீங்கன்னா நாங்களும் சரி வண்டி எடுத்துட்டு வந்துடுறோம். வரும்போது வேணா ஜாமான் போட்டு ஆட்டோ எடுத்துட்டு வந்துருவோமா?
ஆ, சரிண்ணா.
ஆமா, எங்க குப்பமாக்காமையும் மாறனெல்லாம் காணோம்.
பூக்கடை வீதிக்கு காலையில வெள்ளனையே சந்தைக்கு போனாங்க பூ வாங்கிட்டு வரதுக்கு. இன்னும் வரலையா? போய் வாங்கிட்டு வந்துருவாங்க. அதுக்குள்ள நம்ம போய் இந்த ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோன்ட்டு தான் உங்களை வர சொன்னேன்.
சரி சரி, பேசிக்கிட்டு இருந்தா நேரம் ஆகிட்டு போயிடும். நீங்கள் வண்டியில் வாங்கம்மா, நான் இவரோட போகிறேன்.
ஆ சரிம்மா.
யோ, வண்டி அடியா.
மாமியார் வராளா என்னம்மா?
அத்தெல்லாம் 4 மணிக்கே கிளம்பிட்டாங்களாமா. இன்னும் பக்கம் பக்கம் வந்திருப்பாங்கம்மா.
ஓ சரிம்மா சரிம்மா. சரி, நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடி வரோம். பாத்தியா ஐயா, அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு இருக்க அக்கறை கூட உன் பொண்டாட்டிக்கு இல்ல. இப்ப அவர் உன்கிட்ட கேட்டாரா, நல்லா இருக்க குடும்பத்துல குட்டி கலாட்டா பண்றதே இந்த மாமியார் கிழவிக்கு வேலை.
அவளை பத்தி தான் நமக்கு தெரியுமே, யார் நல்லா இருந்தாலும் பிடிக்காது, யார் சந்தோஷமா இருந்தாலும் பிடிக்காது. அவளை பத்தி பேசுனா மண்டைக்கு ஏறும் எனக்கு தலைவலி. சரி கிளம்புங்கம்மா போவோம்.
ஆ சரியா. திமிர பாத்தியா இந்த ஆளுக்கு, என்னை பத்தி பேசுனா மண்டைக்கு ஏறுமாமா. நம்ம புள்ளைக்கு ஒரு நல்லது பண்ணி வையானா அது முடியல. இப்பதான் இவரு நல்லது பண்றாராம் ஊரு சாதி சனத்துக்கு. நாளைக்கு நமக்கு ஒண்ணுன்னா நம்ம புள்ளதான் வரும், அடுத்தவங்க வந்து கஞ்சி ஊத்த மாட்டாங்க. அதெல்லாம் இப்ப புரியாது, புரிய வேண்டிய நேரத்துல புரியும். அப்ப இருக்குது இந்த ஆளுக்கு. அன்பு இங்க வா, இந்தா சாப்பிடு. வேண்டாமா? ஏன்? அப்பாய்க்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, இந்தா சாப்பிடு.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்டா. இந்தா சாப்பிடு.
அன்பு என்ன பேசிக்கிட்டு இருக்கா?
அப்பாய்க்கு அப்ப புத்தி கெட்டு போச்சுடா, அதனாலதான் அப்படி பாலை கீழே போட்டுட்டு இதை சாப்பிடு. <laughs> நிஜமா தான், இந்தா சாப்பிடு.
எப்பயும் இதே போல இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். சாண்டா, உடம்பு பரவாயில்லையா?
ஆ உடம்பு பரவாயில்ல. நீ எங்க மாமியார் மருமவ அன்னைக்கு பஞ்சாயத்துல வச்சு அந்த பேச்சு பேசிவிட்டு இனிமே இந்த பக்கமே வரமாட்டேன்னு நினைச்சேன். எப்படி வந்துட்ட?
எனக்கு மட்டும் என்ன, இவ வீட்டுக்கு வரணும்னு ஆசையா இல்ல பாசமா? எந்த வெங்காயமும் கிடையாது. இங்க வந்து கிளம்பி போகும்போது என் சீல துணி எல்லாமே இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன். அதெல்லாம் எவன் எடுத்துட்டு போறது? அதனாலதான் அதெல்லாம் எடுத்துட்டு போவோன்ட்டு வந்தேன்.
மருமவ வேலைக்கு போயிருப்பாளே.
வேலைக்கு போனா என்ன, சாவி எப்படியும் வைக்கிற இடத்துல தானே வச்சுட்டு போவா. சாவியை எடுத்து பூட்டை திறந்து எடுத்துட்டு போறேன்.
அதுக்கு எதுவும் சொல்ல போற, அப்புறம் ஏதாவது வச்சது காணல வைக்கலன்னு. இரு, அவ வந்தோடனே எடுத்துட்டு போவ.
என்னமோ இவ வீட்டுக்கு கஞ்சிக்கு வந்துட்ட மாதிரி தான் மூஞ்சி மாறி நீட்டிக்கிட்டு இருப்பா. இவ வீட்டுல உட்காந்து திங்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? என் மாப்பிள்ள ஏனைய போவே போவாதீங்க அத்தை, நீங்க இங்கேயே இருங்க, நாங்க உங்களுக்கு சோறு போடுறோன்னு. நான் தான் என்ன பண்றது, அவங்களையும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தான் இங்க வந்தேன்.
சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். நான் இல்லைன்னு என் மருமவக்காரி ஒரே ஆட்டமா ஆடி இருப்பாள் இங்க நின்னுக்கிட்டு. என்ன அவதா இவ அவதா அவனு.
அட விடுல, எதுக்கு இந்த வயசுல இவ்வளோ ஆட்டமும் பாட்டமும்? வீடு என்னை பொழைச்சிட்டு போகுதுங்க.
நான் என்ன உங்களை பொழைக்க கூடாதுன்னு சொன்னா இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணுனா? ஒண்ணுமே கிடையாது. வீட்டுக்கு வந்து உக்காந்ததுக்கு சோறு போடுறதுக்கு வலிக்குதுன்ட்டு கதவு சாத்துறானா அப்புறம் எப்படின்னு பாத்துக்க.
சரி விடு, என்ன பண்றது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. நம்ம படுற கஷ்டமும் வேதனையும் அதுங்க அதுங்களுக்கு வரும்போது புரியும், அப்போ அதுங்களுக்கு தெரியும். அதனால எதையும் பேசக்கூடாது.
இவளாம் என்னைய விட மோசமா அனுபவிப்பா பாரு. நானும் இப்ப மாமியாரை எம்பிட்டு கஷ்டப்படுறேன். இவளும் பையனும் புள்ளையும் வச்சிருக்கால பாரு. எனக்காவது என் மக கஞ்சி ஊத்துனா, இவளுக்கெல்லாம் யாரும் கஞ்சி ஊத்த மாட்டாங்க. நடுத்தெருவுல தான் திரியுவா.
சரி விடு, பெரியவங்க பண்றதுக்கு சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணும், அதுங்களை எதுக்கு குறைச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா மணி ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரமா வாங்கம்மா, வந்து வேலை வேற கிடக்கு.
ஆ வந்துட்டேன். இந்தாம்மா பத்திரமா வச்சுக்க.
சரியா எண்ணி தானே இருக்கு. அங்க போயிட்டு குறைவா இருந்துச்சுன்னா அப்புறம் அவங்க டென்ஷன் ஆயிருவாங்க.
ஏண்டாப்பா நீங்க ரெண்டு பேரும் ராத்திரி எண்ணி வச்சு கொடுத்த காசை அப்படியே உள்ள வச்சிருந்தேன். இப்போ நீங்க கேட்டோன்னே எடுத்துட்டு வந்தேன். அதுல இருந்து நான் ஒரு ரூபா கூட எடுக்கலையா?
எடுக்கிறதுக்கு இல்லம்மா, கரெக்டா இருக்கணும்ல, அதுக்கு சொன்னேன்.
சரி சீக்கிரம் போயிட்டு வாங்கயா, போங்க.
அத்தை
சொல்லுமா மகா, என்ன?
அத்தை, நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கல்ல?
என்னம்மா சொல்லு.
இல்லத்த, நான் வீட்டிலேருந்து எந்த நகை நட்டும் போட்டுட்டு வரல. நீங்களும் எதுவும் கேட்கல. அப்படி இருந்தும் அம்மா இந்த செயினை கொடுத்தாங்க.
இதையும் கூட வட்டியும் முதலுமா காசு கொடுத்து, அதுவும் உங்களுடைய காசை கொடுத்து மீட்டு என் குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல?
எம்மாடி மகா, நானும் பொண்ணை பெத்தவ தான். என் பொண்ணு கூட இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க மாட்டா. நம்ம வாழ்ந்தா போதும், நம்ம குடும்பம் சந்தோஷமா இருந்தா போதும்னு மட்டும்தான் நினைப்பாளே தவிர பிறந்த வீட்டை பத்தி யோசிக்க மாட்டா. ஆனா நீ பிறந்த வீட்டுல உங்க அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக நம்ம காசை எடுத்து கொடுக்குறல்ல, அதை நினைச்சு எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. அதுல நான் எந்த வருத்தமும் படலமா. உண்மையா சொல்ல போனா நாங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருந்தா கூட இம்புட்டு சம்பாத்தியம் சம்பாதிச்சிருக்க மாட்டோம். நீ ஒரு ஆள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் எங்க கூடயே செஞ்சதுனாலதான் இன்னைக்கு இம்புட்டு தூரம் நம்ம காசு வச்சு எல்லாத்துக்கும் பாக்குறோம் வைக்கிறோம். அப்படி இருந்து நான் எதுக்கு உன்னை தப்பா நினைக்க போறேன்? அதுவும் இல்லாம என் மவளுக்கே நான் சீதனம் செஞ்சு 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 நாள ஓஞ்சு போயிட்டேன். இப்பதான் மூச்சு வாங்கி உக்காடுறேன். அப்படி இருக்கும்போது உன்னைய நான் அப்படி கஷ்டப்படுத்துவேனா? என் அண்ணங்காரன் உன்னை கட்டி கொடுத்தா போதுண்டா சாமி அப்படின்ட்டு ஓடிட்டான். அவன்கிட்ட போய் அதை கொடு இதை கொடுன்னு கேட்டா அவன் என்ன கொடுத்துருவா போறான்? அதனால அதை பத்தியெல்லாம் யோசிக்கிற மனநிலைமையில நம்ம இல்லம்மா. நம்ம சம்பாரிச்சோமா நம்மளோட நகை நட்டு நம்ம எடுத்து வைக்கலாம், இல்லையா அதை வச்சுக்கிட்டு அழகு பார்க்கலாம். அதுவே அடுத்தவங்க போட்டாங்கன்னா நான் இவ்வளவு போட்டேன் நான் இவ்வளவு போட்டேன்னு அவங்க பெருமையா பேசுவாங்க. எதுக்கு அந்த தலையெழுத்து? நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு வாழ்வோம். இதை கொண்டு போய் நகையை மீட்டு கொண்டு வாங்க போங்க.
சரி அத்தை.
டே அப்புறம் வளகாப்புக்கு நல்ல துணியா போட்டுட்டு போகணும்டா. அங்கெல்லாம் வசதியானவங்களாம் வருவாங்க. நான் எப்படி இந்த வேலையை பார்க்கணும், அதனால ஆர்டர் கொடுக்கணும், வர முடியாது. உங்க ரெண்டு பேத்துக்கும் நல்ல துணியா பார்த்து எடுத்துக்கோங்க, சரியா?
ம் சரிம்மா.
சரி வரசா போயிட்டு வாங்க, கிளம்புங்க கிளம்புங்க.
போயிட்டு வரோம் அத்தை.
ஏறு மகா, நல்லா புடிச்சுக்கோ, போலாம்.
சின்ன பொண்ணு.
ஆ அத்தை, ஆ அத்தை சொல்லுங்க அத்தை.
என்னம்மா டிவி பார்த்துட்டு இருந்தியா?
ஆ ஆமாங்க அத்தை.
ஓ சரிம்மா சரிம்மா. சரி இந்த நகையெல்லாம் பாரு, எது உனக்கு பிடிச்சிருக்கோ அதை நாளைக்கு போட்டுக்க.
ஐயோ அத்தை, அம்மா கவரிங் செட்டு சொல்லியிருக்கேன் நாங்க, அதுவே போட்டுக்கிறேங்க அத்தை. தங்கம் எதுக்கு?
எம்மாடி எல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் போட்டு அனுபவிக்கணும். இதெல்லாம் யாருக்கு? எல்லாம் உனக்கு தான். அப்படி இருக்கும்போது வேண்டாம் வேண்டாம்னா எப்படி? இதை நாளைக்கு போட்டுக்க.
இல்லத்த, இவ்வளோ நகை எதுக்கு? கவரிங் செட்டுனா நம்ம கொண்டு போயிட்டு கொண்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். நகையை அவ்வளோ தூரம் போட்டுட்டு எங்கிட்டாவது விழுந்துருச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? கூட்டத்தில் யாரு என்னன்னு கேட்க முடியும்?
ஐயய்ய என்னாடி அம்மா நீ, இருக்கிறதெல்லாம் நம்ம சொந்த பந்தம் தான். யாருக்கிட்ட போய் நம்ம என்னத்தன்னு கேட்க போகிறோம்? ஒழுங்கா நாளைக்கு இந்த நகையெல்லாம் போட்டுக்க, அவ்வளோதான். அம்மா கிட்ட சொல்லி கவரிங் செட்டெல்லாம் வேணாம், அத்தை இதே போட்டுக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிடு. யார் ஃபோனில்? ஓ உங்கள் மாமாவா? ஆ ஹலோ சொல்லுங்கங்க.
எம்மாடி, இப்போ பசங்க வருவாங்க டெக்கரேஷன் பண்றதுக்கு, அவங்களுக்கு எந்த இடம் என்னன்னு பார்த்து சொல்லிடுறீங்களா?
ஓ அப்படிங்களாங்க.
காலையில் நீங்கள் சொல்லிட்டு போனீங்கல்ல, வீட்டுக்கு பின்னாடி அந்த ரெண்டு மரத்துக்கு இடையில அங்கே தானே போட சொல்லணும்?
ஆ ஆ, அங்கேயே போட சொல்லிருங்க. அப்புறம் எத்தனை சேர் வேணும்னு கேட்டாங்க. எத்தனை சேர் சொல்லட்டும்?
ஒரு 100 சேர், 100 பேர் வருவாங்கல்ல, அப்போ 100 சேர் போட சொல்லிடுங்க.
சரிம்மா, சரி, நான் சொல்லிடுறேன்.
ம், அப்புறம் எத்தனை பசங்க வராங்கன்னு சொன்னீங்களா, அதுக்கேற்ற மாதிரி சமையல் செய்ய சொல்லிடுவேன்.
இல்லம்மா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அவங்கெல்லாம் காசு கொடுத்துருவோம், அவங்க கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க எந்த இடம் மட்டும் சொல்லுங்க, பசங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. என்னன்னு பார்த்து இது பண்ணிடுங்க.
ஆ சரிங்க. ஆ சரி, வைக்கிறேன். எம்மாடி, இந்த டெக்கரேட் பண்ணுறதுக்கு பசங்கள்லாம் வராங்களாமா, அதனால் நான் அங்கே போயிட்டு வேலை இருக்கும். இந்த உனக்கு எந்தெந்த நகை பிடிச்சிருக்குன்னு பார்த்து அதை போட்டுக்கோ, மற்றதை எடுத்து பீரோவில் வச்சு பூட்டிடு. சரியா? நான் போய் அந்த வேலையை பார்க்குறேன்.
ஆ சரிங்க அத்தை.
அதை மறந்துட்டேன் பாரு. எம்மாடி, உனக்கு கைக்கு மெகந்தி போடுறதுக்கு ஆள் வர சொல்லட்டுமா, இல்லை மருதாணி அரைச்சி வைக்கவா, அதை வச்சுக்கிறியா?
எதுனாலும் சரிங்க அத்தை.
ஏதாவது ஒன்று சொல்லுமா. மருதாணியே வச்சுக்கிறியா கைக்கு?
ம் சரிங்க அத்தை.
சரிம்மா, நான் போய் அந்த வேலையை பார்த்துட்டு பின்னாடி மருதாணியை பறித்து வைக்கிறேன். நீ நான் அரைச்சி வச்சிட்றேன், நீ இப்போ கைக்கு வச்சுக்கோ.
அத்தை, இப்போ வீடெல்லாம் கூட்டணும் வைக்கணும். நான் ராத்திரி தூங்க போகும்போது வச்சுக்கிறேன் அத்தை.
எம்மாடி, இந்த மாதிரி நேரத்தில் ராத்திரியெல்லாம் மருதாணி வைக்கக்கூடாது. பகல் நேரத்தில் வெயில் அடிக்கும்போது வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோ, ராத்திரியில் ஜன்னி வந்துடும். சரியா? நீ அதை மட்டும் பார்த்துக்க, நான் வந்துடுறேன்.
ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் சர்வேஷ். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பூஜா, புருஷோத்தமன், மேனகா, சதீஷ். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.